பொதுவான மக்களுடைய கருத்து அரசியல் என்பது ஒரு சாக்கடை அதில் நல்லவர்களுக்கு என்ன வேலை படித்தவர்கள் இளைஞர்கள் பண்பானவர்கள் நேர்மையாளர்கள் நல்லவர்கள் இவர்களுக்கு அரசியல் என்ன வேலை அது ஒரு சாக்கடை என்றுதான் சொல்வார்கள் உண்மையிலே அரசியல் என்பது சாக்கடையா என்றால் அரசியல் என்பது காமராஜரும் கக்கனும் முத்வணிங்க தேவரும் ஜீவானந்தமும் சிங்கார இருந்த புனித நீர் ஓடிய ஆறு அரசியல் அந்த புனித நீர் ஓடிய அந்த ஆற்றிலே திராவிட பன்றிகள் படுத்து கிடப்பதால் அது சாக்கடையாக மாறிவிட்டது அந்த சாக்கடையை பூக்கடையாக மாற்ற வந்த பிள்ளைகள் தான் நாம் தமிழர் கட்சியின் பிள்ளைகள் தேசப்பிதா காந்தி அவர்கள் இளைஞர்களை அரசியலுக்கு அழைத்தார் நாட்டில் இருக்கிற அகிம்சா மூர்த்திகள் காந்தி நம்மைத்தான் அழைக்கிறார் என்று காந்தியோடு போய் சேர்ந்தார்கள் சுபாஷ் சந்திரபோஸ் இளைஞர்களை அரசியலுக்கு அழைத்தார் வீரமிக்க இளைஞர்கள் சுபாஷ் சந்திரபோஸ் நம்மைத்தான் அழைக்கிறார் என்று சுபாஷோடு போய் சேர்ந்தார்கள் காமராஜர் இளைஞர்களை அரசியலுக்கு அழைத்தார் நாட்டில் இருக்கிற நல்லவர்கள் காமராஜர் நம்மைத்தான் அழைக்கிறார் என்று காமராஜர் போய் சேர்ந்தார்கள் தெய்வ திருமணார் முத்துராவலிங்க தேவர் அரசியலுக்கு அழைத்தார் நாட்டில் இருக்கிற வீரமிக்க இளைஞர்கள் தேவர் நம்மைத்தான் அழைக்கிறார் என்று தேவரோடு சேர்ந்தார்கள் கலைஞர் கருணாநிதி அரசியலுக்கு அழைத்தார் நாட்டில் இருக்கிற அத்தனை அயோக்கிய பயிலும் தலைவர் நம்மை தான் அழைக்கிறார் என்று கலைஞரவை சேர்ந்தார்கள் நாடு நாசமா போய் ஐம்பது வருஷமாச்சு அந்த நாசமா போன நாட்டை திருத்த வந்த பிள்ளைகள்தான் நாம் தமிழக பிள்ளைகள் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி சட்டமன்ற தேர்தல் திமுக ஐநூத்தி இருபத்தி நாலு வாக்குறுதிகளை கொடுத்தது மானமிக்க திமுக யாராவது ஒருத்தர் இந்த சுரண்டையில் இருந்தா இதுக்கு சுரண்டைக்கு ஏன் தெரியும்ல கல்லை சுரண்டிட்டான் மண்ணை சுரண்டிட்டான் மலைய சுரண்டிட்டா எல்லாத்தையும் சுரண்டி சுரண்டி எடுத்து போனால அது சுரண்ட அது சுரண்டையா மாறிச்சு சுரண்டி எடுத்துட்டு போயிடுவான் இங்க பக்கத்தில் விளையாட்டு மைதானம் கெட்டனும் விளையாட்டு மைதானம் கெடுத்துனா ஏவில கட்டு எங்க ஊர் மனதாள உனக்கு கிடைச்சதா மலையை அறுத்து அந்த மரத்தை அறுத்து மான கொண்டு விளையாட்டு மைதானம் சுரண்டில் வாழ்கிற மாண தமிழர்கள் யாரா உதவி சார்ந்து போய் விளையாட்டு மைதானம் கேட்டது படிக்க பள்ளிக்கூடம் இல்லை படிச்ச படிப்புக்கு வேலை இல்லை சரியான கழிவறை இல்லை சாலை வசதி இல்லை இதை கட்டித்தர மக்கள் என்ன மைத்துக்கிடா நீ விளையாட்டு மைதானம் யார் கேது ஒன்ட்ட அது ஒரு மலைய உடச்சி மலைய உடச்சி விளையாட்டு மைதானம் கொடுத்த வாக்குறுதிகள் ஐநூத்தி இருபத்தி நாலு ஒன்னு கூட காப்பாத்தல சரி தமிழ்நாட்டுக்கு கொடுத்த வாக்குறுதி தான் காப்பாத்தல தென்காசி கொடுத்த வாக்குறுதியாவது காப்பாற்றப்பட்டுகிறதா என்றால் தென்காசிக்கு திமுக கொடுத்த வாக்குறுதி ஆக திமுக தலைவருடைய ஆட்சி தமிழ்நாட்டில் வந்து திராவிட மாடல் ஆட்சி வந்துருச்சுடா தாங்க தற்காசிக்கு அங்கே கடையூரில் அரசு பாலிடெக்னிக் கல்லூரி தொடங்கப்படும் தொடங்கி கடையோ நீர் பாசன வசுகளை பெருக்குவதற்கு கடநாநதி ராபாநதி இணைக்கப்படும் இணைச்சிகளா தென்காசியில் மேலாண்மை அடிப்படையாக கொண்டு சிறப்பு பொருளாதார மண்டலம் அமைக்கப்படும் அமைச்சிகளா தென்காசி மாவட்டம் ஆயிரம் பேரில் வேளாண்மை கல்லூரி தொடங்கப்படும் தொடங்குனீங்களா தென்காசியில் மருத்துவ கல்லூரி தொடங்கப்படும் தொடங்குனீங்களா தென்காசியில் குளிர்பதற்கிடங்கு அமைக்கப்படும் அமைச்சிகளா தெற்காசியில் கொப்பரை தேங்காய்களை காய வைப்பதற்கு ஆக அந்த வகையில் சாதனை வசதி செய்து தரப்படும் செஞ்சுகளா தெற்காசியில் தேங்காய் அடிப்படையில் தொழிற்சாலை அமைக்கப்படும் அமைச்சிகளா சுதந்திர போராட்ட வீரர் வெண்ணிக்கால நினைவு போற்றும் வகையில் விஸ்வநாத பிரிவில் சிலை அமைக்கப்படும் அமைச்சர்களா குளம் கால்வாய் திட்டம் நிறைவேற்றப்படும் என்று சொன்னீங்களே நிறைவேற்றினீர்களா தென்காசியில் யானைப்பாளம் அருகே சிற்றாற்றின் குறுக்கே தடுப்பணை கட்டப்படும் என்று சொன்னீர்களே கட்டினீர்களா கடைநூலே கால்நடை மருத்துவமனை தொடங்கப்படும் என்று சொன்னீர்களே செய்தீர்களா தென்காசியில் அரசு சட்ட கல்லூரி அமைக்கப்படும் என்று சொன்னீங்களே செஞ்சீங்களா தென்காசி சங்கன்கோயில் கடையில் உள்ள அரசு மருத்துவமனைகள் நவீன வசதிகளோடு செய்து தரப்படும் என்று சொன்னீங்களே செய்தீர்களா கடையனூர் வட்டம் சொக்கம்பட்டி கிராமத்தில் புன்னையாபுரம் கால்வாயில் மேம்பாலம் அமைக்கப்படும் என்று சொன்னீங்களே செஞ்சீங்களா தென்காசியில் பீடி தொழிலாளர்களுக்கு மருத்துவ வசதிகள் ஏற்படுத்தி தருவதற்கு இஎஸ்ஐ மருத்துவமனை கட்டப்படும் என்று சொன்னீங்களே செஞ்சீங்களா நான் தலைவர் மக சொன்னதான் செய்வேன் செய்வதைத்தான் சொல்லுவேன் நான் புடுங்குவதைத்தான் புடுங்குவேன் புடுங்காத புடுங்க மாட்டேன் அப்படின்னு சொன்னீங்களே நீங்க தென்காசி சோதனைக்கு சொன்னதை எதை புடுங்க எதை புடுங்க சிவகிரி செண்பகவல்லி அணை திட்டம் செயல்படுத்தப்படும் என்று சொன்னீங்க செஞ்சீங்களா குண்டார அணையின் உயரத்தை கூட்டி அதிக அளவில் நீர்த்தேக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்று சொன்னீங்களே செஞ்சீங்களா கூட்டி தான் நீங்க நிறைய கொடுப்பீங்களே ஏன் அணையை நீங்க கூட்டி கொடுக்கல என்று நான் கேட்கல ட்விட்டர்ல நாலு பேர் கேட்கிறான் கடையம் பாப்பாக்குடி கீழப்பாவர் நூத்தி அறுபத்தி மூணு கிராமங்கள் கூட்டு குடிநீர் வசதி திட்டம் செய்திருக்கிறேன் என்று சொன்னீங்களே அதையாவது கூட்டி கொடுத்தீங்களா செய்யலையே ஆலங்குளத்தில் நெல் கொள்முதல் மையம் அமைக்கப்படும் சொன்னீங்களே செஞ்சீங்களா ஆலங்குளத்தில் விளையாட்டு மைதானம் அமைக்கப்படும் என்று சொன்னீங்களே செஞ்சீங்களா என்னத்தையும் செய்யாம எப்படா வெள்ள வேட்டி வெள்ள சட்டை கருப்பு சோப்பு போட்டுக்கிட்டு மக்கள் கூட நீ நடமாடுற எதையுமே செய்யாம சட்டமன்ற உறுப்பினரும் சுரண்ட திமுக மாவட்ட செயலாளரும் சுரண்ட உனக்கு நாங்க ஏற்கனவே ஓட்டு போட்டு காங்கிரஸ் கூட்டணியில் ஜெயிக்க வச்சதுக்கு நீ சொன்ன வாக்குறுதியில் எதையுமே நிறைவேத்த மாட்ட ஆனா நாடாளுமன்ற தேர்தலுக்கு பல்லு முப்பத்தி ரெண்டு பல்லு தெரியாது உள்ள இருக்கிற அந்த சிறு அந்த சின்ன குட்டி நாக்கும் தெரியும் குட்டி நாக்கு ஈரல் குடலு லிவர் எல்லாம் தெரியும் பல்லு காட்டி வந்துடுவான் ஓட்டு போடுங்க எதுக்குடா ஓட்டு போடணும் உனக்கு எதுக்கு ஓட்டுறோம் எதற்கு ஓட்டு போடணும் எது அரசியல் என்று பாடம் எடுக்கத்தான் அண்ணன் சீமான் இங்கே வந்திருக்கிறார் இதுவரை இந்த சுரண்டையில நான் திமுக அதிமுக காங்கிரஸ் பாஜக கம்யூனிஸ்ட் எல்லாருக்கும் சவால் விடுறேன் இந்த கூட்டம் முடிஞ்ச பிறகு இதே போல காசு கொடுக்காம ஒரு கோழி பிரியாணி கொடுக்காம நீ இப்படி கூட்டத்தை போடு உங்க தமிழ்நாட்டு அரசியல்ல பணம் கொடுக்காமல் ஒரு கூட்டத்தை கூட்ட முடியும் என்றால் அதுவும் ஒரு கூட்டத்திற்கு படித்த இளைஞர்கள் வர வைக்க முடியும் என்றால் அது எங்க அண்ணன் சீமானால் மட்டும்தான முடியும் சொல்லு இதுவரைக்கும் சொரண்டையில் தென்காசியில தேவராக திரண்டிருப்பாங்க நாடாராக திறந்திருப்பாங்க தேவேந்திராக திறந்திருப்பாங்க பறையராக திறந்திருப்பாங்க சேனை தலைவராக திறந்திருப்பாங்க உடையாராக திறந்திருப்பாங்க முதல் முதலாக சென்றவர்கள் சீமானுக்காக தமிழராக தெங்காசி பிள்ளைகள் திரண்டிருக்கிறார் இது புரட்சி எழுதி வைத்துக் கொள்ளுங்கள் நாம் தமிழகத்துடைய முதல் பாராளுமன்ற உறுப்பினர் நாம் தமிழகத்துடைய முதல் சட்டமன்ற உறுப்பினர் அது தென்காசி தொகுதியில் இருந்தால் செல்லும் இது சத்தியம் அப்படி நம்ம உழைக்கணும் அண்ணன் சீமான சத்தியம் செஞ்சு கொடுத்துருக்காங்க முதல் பாராளுமன்ற உறுப்பினர் தென்காசியில் இருந்து ஒவ்வொரு மாற்றுக்கு தொடங்கிடுச்சு நம்ம அடிச்ச திமுகவே மாவட்ட மாற்ற நம்முடைய சக்தி என்னங்கிறத நம்ம பார்த்துக்கணும் நாம பழைய ரெண்டாயிரத்தி பதினொன்னு நாம் தமிழ் கட்சி கிடையாது ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்து நாம் கட்சி கிடையாது இப்ப நமக்கும் திமுகவுக்கு தான் போட்டி போட்டி ரெண்டே பேருக்கு தான் ஆனா போட்டி போடுற தலைமை கூட திமுக இல்ல தமிழ்நாட்டு அரசியல் அறிவியல் வேளாண்மை விஞ்ஞானம் அரசியல் உலக அரசியல் இந்திய அரசியல் திராவிட அரசியல் பேசக்கூடிய ஒரே தலைவன் உன்னென்றால் அது நம்ம உயர்ந்தன் செந்தமன் சீமான் என்ற பெருமையோடு இந்த அரசியலை நேசித்து வருகிற நாடாளுமன்ற தேர்தலுக்காக எதிராக உழைக்க ஆயத்தமாகும் சுரண்டை தொகுதியிலே வாழ்கிற மாண தமிழர்கள் இந்த வருகிற நாடாளுமன்ற தேர்தலில் யாரை நிப்பாட்டினாலும் அவன் சீமான் தான் எல்லாரும் சொல்லுவாங்க சீமானுக்கு பிறகு நாம் தமிழக ஒரு சீமான் கிடையாது ஏய் கருணாநிதிக்கு பிறகு ஒரு கருணாநிதி கிடையாதுடா ஜெயலலிதாக்கு பிறகு ஒரு ஜெயலலிதா கிடையாது எம்ஜிஆருக்கு பிறகு ஒரு எம்ஜிஆர் கிடையாது எடப்பாடிக்கு பிறகு ஒரு எடப்பாடி கிடையாது ஸ்டாலினுக்கு பிறகு ஒரு ஸ்டாலின் கிடையாது ஸ்டாலினே கிடையாது அது ஒரு விஷயம் பிறகு உதனி ஸ்டாலின் கிடையாது ஆனால் சீமான் இருக்கும் போதே லட்சக்கணக்கான சீமான்களை உருவாக்கி வைத்திருக்கிறார் இங்கே ஒவ்வொருத்தரும் சீமான் ஒரு சீமான் மட்டுமல்ல இங்கே ஒரு புலித்தேவன் தேவைப்படுகிறார் ஒரு மருதுவாணி தேவைப்படுகிறார் ஒரு வேல்நாச்சார் தேவைப்படுகிறார் ஒரு அழகமுத்துக்கோள் தேவைப்படுகிறார் ஒரு வெண்ணி காலாடி ஒரு பகத்சிங் ஒரு முத்ராமணி தேவர் ஒரு காமராஜர் ஒரு கக்கன் ஒரு ஜீவானந்தம் ஒரு சிங்காரவலர் எல்லோரும் தேவைப்படுகிறார் நாம் எல்லோரும் பகத்சிங் போல பிரபாகரன் போல அண்ணன் சீமான் போல நெருப்பாக மாற வேண்டும் மாறினால் மட்டும்தான் இந்த திராவிட பூதங்களையும் தேசிய பூதங்களையும் வீழ்த்த முடியும் வருகிற நாடாளுமன்ற தேர்தலில் நாம் யார் தமிழன் யார் என்ற திமிரோ இந்த தேர்தல் களத்தை அணுகுவோம் நன்றி வணக்கம் நாம் தமிழர் நாமே தமிழர்